வணக்கம். வீட்டிற்குள் நாற்காலி இல்லாததால் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். வீடு தேடி ரேஷன் பொருள் வழங்கும் திட்டத்தின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் ஏற்பட்ட நிகழ்ச்சி.
அப்படி
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை அறிவித்து அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்து செயல்படுத்தி வரும் ஒரு சில திட்டங்கள் தமிழ்நாடு, இந்தியா தாண்டி உலகளவிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தற்போது முதலமைச்சரின் தாயுமானவர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்.
அதாவது
அதாவது தனியாக வசிக்கும் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்களை நேரடியாக அளிக்கும் வகையில் இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளர்களின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இந்த அதன்
அதன்படி மின்னணு தராசு, விற்பனை முனைய இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று விநியோகிக்கப்படும். இந்த திட்டத்தை இன்றைய தினம் வடசென்னை பகுதியான தண்டையார்பேட்டை கோபால் நகரில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைத்தார்.
இந்த அப்போது
அப்போது மாற்றுத்திறனாளி ஒருவரின் வீட்டிற்கே நேரில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரேஷன் பொருட்களை வழங்கினார்.
அப்போது
அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது அந்த மாற்றுத்திறனாளி இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமர்வதற்கு நாற்காலி போடப்படாமல் இருந்தது.
அமர்வதற்கு
அப்போது உள்ளே வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நின்று கொண்டிருந்தார்.
நின்று
உடனடியாக அங்கிருந்த அதிகாரிகள் உள்ளே இருந்து நாற்காலியை அவசரமாக எடுத்து வந்தனர். ஆனால் வேண்டாம் என்று கூறிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென அருகிலிருந்த கட்டிலில் அமர்ந்தார்.
சட்டென
மேலும் அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரையும் தனது அருகில் கட்டிலில் அமர வைத்தார்.
பின்னர்
அவரிடம் சிறிது நேரம் சகஜமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடினார்.
மேலும்
மேலும் ரேஷன் பொருட்களை அந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் கையில் கொடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள், இனிமேல் மாதம் மாதம் உங்களது இல்லம் தேடியே ரேஷன் பொருட்கள் வந்துவிடும் என்றும் நீங்கள் சிரமப்பட்டு ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
இனிமேல்
இதனால் மாற்றுத்திறனாளி இளைஞர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
இதே
போன்று இன்றைய தினம் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களின் இல்லத்திற்கே நேரில் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்களுக்கு தனது கையாலேயே ரேஷன் பொருட்களை வழங்கி இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார்.
அவர்களுக்கு எவ்வளவு
பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாகவும் அன்பாகவும் பழகக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவரிடத்திலும்.